உங்கு உங்கு யாரு? ஒப்பு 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 போயிடுறீங்களா? பாட்டி வைறீங்களா? பாட்டி வைறீங்களா? ஆ ஆ, ஆத்தி ஆத்தி உங்கு உங்கு. உங்கள் பாஷையா? உங்கள் பாஷையா? உங்கு உங்கு. ஓ, ஓ, அம்மா அம்மா சொல்லுங்க. அம்மா சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அம்மா பாட்டி சொல்லு. பாட்டி சொல்லுடி. அழகி அழகு பிள்ளை எங்கே இருக்கு? அழகு பிள்ளை. நீங்கள் அழகியா? நீங்கள் அழகியா? ஐயோ குட்டிமா குச்சி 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 குச்சி. உங்கு உங்கு. பேச போறியா? பேச போறியா? ஆ ஆ ஆ சொல்லு. ஆ ஆ இ ஈ ஆ ஆ ஆ ஆ சொல்ல போறியா? ஆ சொல்ல போறியா? பேசணுமா? பேசணுமா? உங்கள் கூட பேசணுமா? ஆ நல்லா இருக்கு. ஆ உங்கு உங்கு ஏ ஏ உங்கு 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 உங்கு. சின்னக்கம்மாவா நீங்கள்? சின்னக்கம்மாவா? சின்னக்கம்மாவா? உங்கு சொல்லு. அம்மா ம் சொல்லுங்கப்பா, சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா? சொல்ல மாட்டீங்களா? அம்மா பாட்டி உங்கு உங்கு பாட்டி புடி புடி ஓத்து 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 உங்கு உங்கு புடி சின்னக்கம்மா புடி புடி. யார் யா யார் நீங்கள்? சின்னக்கம்மாவா? சின்னக்கம்மாவா? யாழினியா? சின்னக்கம்மா சின்னக்கம்மா. ம் யாழினி யாழினி எங்கே இருக்கா? குட்டியம்மா எங்கே இருக்கா? சின்னக்கம்மா குட்டியம்மா அம்மா எங்கே? உங்கள் அம்மா எங்கே? ம் அம்மா எங்கே? சின்னக்கம்மா புடி புடி பாப்பாவை. சின்னக்கம்மா எங்கே இருக்கா? சின்னக்கம்மா எங்கே இருக்கா? புடி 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 புடி. இங்கே பாரு அழகியே, இங்கே பாரு அழகி, அழகு பிள்ளை. இங்கே பாருங்க, பாட்டியை பாருங்க. பாட்டி பாட்டி சொல்லுங்க. பாட்டி அம்மா அம்மா அப்பா சொல்லுங்க. அதான் ஓ அப்பா சொல்லுவீங்களா? ஆ சொல்லுவீங்களா? மாமா மாமா எங்க? உன் மாமா எங்க? ஆ ஆ இங்கே பாரியா, இங்கே பாரு அழகியே. ஆ நீ அழகு பிள்ளை. மணி எத்தனை தெரியுமா? ஆ பதினோரு மணி. ம் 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 போம்மா, அம்மாட்ட போம்மா. பால் குடிக்க போகிறீங்களா? ஆ, ஐயோ, சரி சரி சரி.